வணக்கம் நண்பர்களே. பணக்காரர்களின் மைண்ட் செட்டுக்கும் நம்ம மைண்ட் செட்டுக்கும் ஒரு பெரிய போட்டி நடந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு நீங்க ஒரு சராசரி நபரா இருக்கலாம், ஒரு பெரிய டிகிரி வச்சிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன் ஒரு நல்ல வேலையில இருக்கணும்னு கூட கட்டாயம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் போதும், அது உங்க மனநிலை. ஆமாங்க, வெறும் உங்க மைண்ட் செட்டை கொஞ்சம் மாத்தி பார்த்தா போதும், ஒரு நாள்லேயே உங்க வாழ்க்கையில 10 மடங்கு பெரிய மாற்றம் வரும். எப்படி? வாங்க பார்க்கலாம். பணம் பத்தின உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? உங்க பேங்க் அக்கவுண்ட்டை பாருங்க போதும். பணக்காரர்னா யாரு? இதை ஒரு சின்ன வரையறை மூலம் பார்ப்போம். சொத்துக்கள் கடன் இருப்பை விட அதிகம், வரவு செலவை விட அதிகம், மனநிலை எல்லாவற்றையும் விட முக்கியம். இதுதான் அவங்களுக்கான டெஃபனிஷன். இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கலாம். இப்போ நேர்மையா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எதெல்லாம் பணக்கார மனநிலை, ஏழை மனநிலைன்னு சொல்றீங்க? உங்க மாச வருமானம் வரதுக்கு முன்னாடியே கிரெடிட் கார்டு பில் வந்துடுதா? வீட்டுக் கடனுக்கான இஎம்ஐ, வண்டி கடனுக்கான இஎம்ஐ, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நினைச்சு அவசர கால நிதியை, எமர்ஜென்சி ஃபண்ட், கடைசியாத்தானே பார்க்கறீங்க. வீக்கெண்ட்ல கொஞ்சம் செலவு பண்ணினா ஒரு டோபமீன் ஹை, ஜாலியா இருக்குன்னு தோணுது. ஆனா திங்கட்கிழமை காலையில உங்க பர்சனல் ஃபைனான்ஸ் ஆப்பை ஓபன் பண்ணி பார்த்தா டோபமீன் எல்லாம் காலி, ஒரு வெறுமை வந்துடுதா? இந்த ரெண்டு விதமான உணர்வுகளையும் பார்த்துட்டு பணத்தை நிர்வகிக்கிறது ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு நீங்க சொன்னா அதோட முடிவு என்னன்னு உங்களுக்கே தெரியும். உங்க நிகர மதிப்பு, நெட்வொர்த் கிராப் ஒரு நேர்கோடா, அதாவது வளர்ச்சி இல்லாம அப்படியே நின்னுடும். ஏன் இப்படி நடக்குது? பணக்கார மனநிலை இப்படி சொல்லும்: பணம் ஒரு விளையாட்டு மாதிரி, கத்துக்கோ, சிறப்பா பயன்படுத்து, ஜெயி. ஆனா ஏழை மனநிலை என்ன சொல்லும் தெரியுமா? பணம் ஒரு சுமை, சம்பாதி, செலவு பண்ணு, புலம்பு. இந்த சின்ன விளக்கம் பணக்காரர்களுக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிற மைண்ட் செட் டிஃபரன்ஸை உங்களுக்கு தெளிவா புரிய வைக்கும்னு நினைக்கிறேன். பணத்தை வெறும் ஒரு காகிதமா பார்க்காம அதை எப்படி அணுகுறோம், எப்படி பயன்படுத்துறோம்ங்கிறதுல தான் நம்மளோட நிதி எதிர்காலம் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும், ஆனா அதை நடைமுறைப்படுத்துறதுல தான் சிக்கல். அது என்னன்னா, பிஹேவியர் எக்கானாமிக்ஸ்னு ஒரு துறை இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கொள்கை லாஸ் ஏவிஷன் தியரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரூபாய் இழக்கிற வலி ஒரு ரூபாய் சம்பாதிக்கிற சந்தோஷத்தை விட 2 மடங்கு அதிகம். இதுதான் நம்மள அறியாம நம்மளோட நிதி முடிவுகளை எப்படி பாதிக்குதுன்னு பார்ப்போமா? ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தை பார்க்கலாம். நம்ம ராம் புதிதாக வந்த ஐபோன் 15 ப்ரோ மேக்ஸ் மாடலை 1,70,000 ரூபாய் கொடுத்து வாங்குகிறார். 6 மாசத்துக்குள்ளேயே அதோட மதிப்பு 18% குறைஞ்சு போயிடுது. ஆனா அதே ராம் பங்குச் சந்தையில ஒரு 10% சரிவு வந்தா போதும், அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி பதறிடுவார். ஏன் இந்த வித்தியாசம்? பணக்காரர்களின் மூளை எப்படி வேலை செய்யும் தெரியுமா? மார்க்கெட் இறங்குதுன்னா அது தள்ளுபடி விற்பனை, டிஸ்கவுண்ட் சேல் நடக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா ஏழை மனநிலை கொண்ட மூளை என்ன சொல்லும்? நான் அப்பவே சொன்னேன்ல, இதுல ரிஸ்க் அதிகம், ரிஸ்க் அதிகம், ரிஸ்க் அதிகம் அப்படின்னு எச்சரிக்கும். இதோட விளைவு என்ன தெரியுமா? ராம் போன்றவங்க அதிக விலையுள்ள நாளடைவில் மதிப்பு குறையக்கூடிய டிப்ரீஷியேட்டிங் ஆசெட்ஸ் பொருட்களை வாங்குவாங்க. ஆனா பணக்கார மனநிலை கொண்ட ராம் அதே மாசத்துல இன்டெக்ஸ் ஃபண்டுகள்ல முதலீடு செய்வார். 2 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்? ராமோட ஐபோன் 60,000 ரூபாய்க்கு கூட போகாது. ஆனா பணக்கார ராமோட இன்டெக்ஸ் ஃபண்டுகள் 28% லாபம் தந்து டிவிடெண்டுகளையும் சேர்த்து மறுமுதலீடு செஞ்சிருக்கும். பாத்தீங்களா? ஒரே நபர்தான், ஆனா மனநிலை மாறுனா எப்படியெல்லாம் மாறுதுன்னு. இந்த மனநிலை மாற்றத்துக்கான மந்திரம் என்னன்னா, தள்ளுபடியில சொத்துக்களை வாங்குறது அதிக விலையில கடன்களை வாங்குறதை விட சிறந்தது. உடனே நிறைய பேர் என்கிட்ட முதலீடு பண்ண பணம் இல்லையே அன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பொதுவான ஒரு கேள்வி. ஆனா பணக்கார மனநிலை கொண்டவங்க என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? சின்ன சின்ன முதலீட்டு ஆப்ஸ்கள்ல இருந்து ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு 20 ரூபாய் என்கிற ஒரு முதலீடு தான். தொடர்ச்சியான முயற்சி தான் வெற்றியை தரும். சாக்குப்போக்குகள் உங்களை அழிச்சிடும். யூடியூபில் கோடிக்கணக்கான வீடியோக்கள் இருக்கு. பர்சனல் ஃபைனான்ஸ் பத்தி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனா போன மாசம் கூட நம்ம கிரெடிட் கார்டு பில்லுக்கு வட்டி கட்டியிருப்போம். ஏன் இப்படி நடக்குது? நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏன் செயல்படுத்துறது இல்லை? இதுக்கு ஒரே ஒரு பதில்தான். உணர்ச்சி பூர்வமான சம்பளம், இமோஷனல் சேலரி, நிதி அறிவை விட. அதாவது ஒரு பொருளை வாங்கும்போது கிடைக்கிற உடனடி சந்தோஷம் நீண்ட கால நிதி அறிவை விட நமக்கு முக்கியமா படுது. இந்த பிரசன்ட் பயஸ் அல்லது ஹைப்பர்பாலிக் டிஸ்கவுண்டிங் அப்படின்னு சொல்ற உளவியல் சார்புதான் இதுக்கு காரணம். எதிர்காலத்துல கிடைக்க போற பெரிய லாபத்தை விட இப்போ கிடைக்கிற சின்ன சந்தோஷத்துக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இதுக்கு ஒரு சூப்பர் ஹேக் இருக்கு. என்னன்னா, உங்க விருப்ப சக்தி, will power கண்முழிச்சு செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சேமிப்பை தானியங்குபடுத்துங்க. Automate savings. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல NACS mandate set பண்ணுங்க. சம்பளம் வந்த உடனே ஒரு கிளிக்ல உங்க இன்டெக்ஸ் ஃபண்ட் SIPக்கு பணம் தானா போற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? ராம் இன்னும் 98% சம்பளத்தை செலவு பண்ணலாம். பட்ஜெட் அப்படியே இருக்கும். குற்ற உணர்வு இல்லாம ஒரு லேட்டே கூட குடிக்கலாம். இதுதான் நிதி உளவியலின் சக்தி. உங்க பணத்தை நீங்க நிர்வகிக்கிறீங்களா இல்ல உங்க உணர்ச்சிகள் நிர்வகிக்கிறதாங்கிறதுல தான் எல்லாமே இருக்கு. வாரன் பஃபெட்டோட மொத்த சொத்துல 99% அவர் 50 வயசுக்கு அப்புறம்தான் குவிச்சார்னு சொன்னா நம்புவீங்களா?
இதிலிருந்து என்ன தெரியுது? சந்தையில் நீண்ட காலம் இருப்பது சந்தையின் ஏற்ற இறக்கங்களை கணிக்க முயற்சிப்பதை விட சிறந்தது. அதாவது நீங்க எவ்வளவு சீக்கிரம் முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறீங்க, எவ்வளவு காலம் அதை தொடர்றீங்கிறது தான் முக்கியம். ஏழை மனநிலை கொண்டவங்க 6 மாசத்துல ஒரு பெரிய லாபத்தை எதிர்பார்ப்பாங்க. ஆனா பணக்கார மனநிலை கொண்டவங்க 30 வருஷத்துக்கும் மேலான ஒரு நீண்ட கால இலக்கை நோக்கி பயணிப்பாங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு உதாரணத்தோட பார்ப்போம். மாதம் 5000 ரூபாய் வீதம் வருடத்துக்கு 12% கூட்டு வட்டி CAGR கிடைக்குதுன்னு வச்சுப்போம். 10 வருஷத்துல உங்க கையில 11.5 லட்சம் ரூபாய் இருக்கும். இதே கால அளவை 2 மடங்காக்கி 20 வருஷம் முதலீடு செஞ்சா உங்க பணம் 2 மடங்கு ஆகாது. அது 50 லட்சமா வளர்ந்திருக்கும். இன்னும் 2 மடங்கு அதிகமாக்கி 40 வருஷம் நீங்க முதலீடு செஞ்சா உங்க பணம் 5 கோடியா மாறி இருக்கும். பாத்தீங்களா? நீங்க எவ்வளவு சீக்கிரம் இந்த மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க பண வளர்ச்சி இன்னும் வேகமா இருக்கும். இதுதான் கூட்டு வட்டியின் சக்தி. ஆனா நமக்கு உடனடி சந்தோஷம், இன்ஸ்டன்ட் கிராஃபிகேஷன் ரொம்ப பிடிக்குமே. அதை எப்படி சமாளிக்கிறது? இதுக்கு ஒரு சூப்பர் தீர்வு இருக்கு. 24 மணி நேர விதி. ஒரு பொருளை வாங்கணும்னு தோணுச்சுன்னா அதை உங்க ஷாப்பிங் கார்ட்ல போட்டுட்டு 24 மணி நேரம் காத்திருங்க. 60% நேரத்துல அந்த பொருளை வாங்கணும்னு வந்த ஆசை தானா மறைஞ்சு போயிடும். இந்த ஒரு சின்ன தந்திரம் மட்டும் எங்க சேனல் கம்யூனிட்டியில பீட்டா டெஸ்ட் செஞ்சவங்கள பல பேருக்கு 3 EMI-களை மிச்சப்படுத்தி இருக்கு. இது ஒரு சின்ன பழக்கம்தான், ஆனா இது உங்க பணத்தை உங்ககிட்டயே தங்க வைக்கும். இந்த மனநிலை மாற்றம் உங்களுக்கும் தேவைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வெல்த் கோடு அப்படின்னு டைப் பண்ணுங்க. அப்போதான் எனக்கு தெரியும் நீங்க இந்த விஷயத்துல ஆர்வம் காட்டுறீங்கன்னு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒவ்வொரு வாரமும் நிதி தொடர்பான ஒரு கட்டுக்கதையை உடைச்சு அதை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு ஒரு செயல் திட்டம், ஆக்ஷனபிள் பிளேபுக் உங்களுக்கு கொடுப்போம். வாங்க, நிதி சுதந்திரத்தை நோக்கி பயணிக்கலாம். நம்ம சாப்பிடுற உணவு எப்படி நம்ம உடம்புக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்ம மூளைக்கு கொடுக்கிற தகவல் உணவு, இன்ஃபர்மேஷன் டயட் ரொம்ப முக்கியம். பணக்கார மனநிலை கொண்டவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தகவலுக்காக பணம் செலுத்துவேன், அப்போதான் மார்க்கெட்டிங் சத்தங்கள் என்னை தொந்தரவு செய்யாது. ஆனா ஏழை மனநிலை கொண்டவங்க என்ன செய்வாங்க? இலவசமா வாட்ஸ்அப்ல வர்ற ஃபார்வேர்ட் மெசேஜ்களையெல்லாம் ஆராய்ச்சி மாதிரி நம்பி கடைசியில தலைவலியைத்தான் சம்பாதிப்பாங்க. மோர்கன் ஹவுசல் அவரோட த psychology of money புத்தகத்துல ஒரு அருமையான விஷயம் சொல்வார். மக்கள் பணத்தை ஒரு கணித பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க, ஆனா அது ஒரு நல்ல தூக்க பிரச்சனை, ஸ்லீப் வெல் டெஸ்ட். அதாவது எவ்வளவு பணம் இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, அந்த பணம் உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குதாங்கிறது தான் முக்கியம்.
இதுக்கு என்ன தீர்வு? உங்க நம்பிக்கைக்குரிய 3 ஆதாரங்களை மட்டும் பின்பற்றுங்க. அது ஒரு வருஷத்துக்கு ஒரு புத்தகம் படிக்கிறதா இருக்கலாம், ஒரு நியூஸ் லெட்டரா இருக்கலாம், அல்லது தரவுகளின் அடிப்படையில பேசுற ஒரு பாட்காஸ்டா இருக்கலாம். ராக்கெட் எமோஜியோட வர்ற எல்லா ஸ்டாக் டிப்ஸ் சேனல்களையும் மியூட் பண்ணிடுங்க. சத்தம் குறைஞ்சா தெளிவு பிறக்கும். இதோட விளைவு என்ன தெரியுமா? தேவையில்லாத சத்தங்கள் குறையும், தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். அதை தொடர்ந்து செயல்படுத்துறது மூலமா உங்க நிகர மதிப்பு வருடம்தோறும் 18% அதிகரிக்கும். SIP தவணை தவறாமல் செலுத்துவீங்க. இதுதான் தெளிவான தகவல் உணவின் சக்தி. இழப்பு பற்றிய நம்ம பார்வை எப்படி இருக்குங்கிறதுல தான் நம்மளோட நிதி முடிவுகள் இருக்கு. ஏழை மனநிலை கொண்டவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இன்சூரன்ஸ் ஒரு செலவு, லாட்ரி டிக்கெட் ஒரு முதலீடு. ஆனா பணக்கார மனநிலை கொண்டவங்க என்ன சொல்லுவாங்க? இன்சூரன்ஸுங்கிறது நம்ம மூலதனத்தை பாதுகாக்கிறது, லாட்ரிங்கிறது நம்பிக்கையின் மேல விதிக்கப்பட்ட வரி. மாதம் 5000 ரூபாய்க்கு குறைவான இன்சூரன்ஸ் பிரீமியம் ஒரு பெரிய நிதி இழப்பிலிருந்து உங்களை காப்பாற்றும். ஆனா மாதம் 5000 ரூபாய் லாட்ரி டிக்கெட்டுக்கு செலவு செஞ்சா அதோட எதிர்பார்க்கப்படும் வருமானம் எதிர்மறையானது. அதாவது எதிர்மறை 40% அளவுக்கு எதிர்மறையாக இருக்கும். அதாவது நீங்க போடுற பணத்துல 40% உங்களுக்கு திரும்பி வராதுன்னு அர்த்தம். இது ஒரு சூதாட்டம் மாதிரி தான். இந்த இடத்துல ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வரலாமா? லாட்ரிக்கு செலவு பண்ற 4000 ரூபாய் SIPக்கு மாத்துங்க. மீதி 1000 ரூபாய் இன்சூரன்ஸ் பிரீமியமா கட்டுங்க. இதனால என்ன ஆகும்? நீங்க நிம்மதியா தூங்குவீங்க, உங்க எதிர்காலமும் பணக்காரமாகும். கூடுதல் டிப்ஸ் என்னன்னா, டேர்ம் பிளான் இன்சூரன்ஸ் பிரீமியங்கள் நீங்க இளமையா இருக்கும்போதே எடுத்தா இன்னும் குறைவா இருக்கும். அப்போ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு மலிவான சொத்தா மாறிடும். இதுதான் சரியான ரிஸ்க் மேலாண்மை. ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்க வருமானம் உங்க கூட நெருங்கி பழகுற 5 நண்பர்களோட சராசரிதான் அப்படின்னு. இது நிஜமாமே உண்மைங்க. உங்க பண மனநிலையும் அப்படித்தான். அது உங்க நண்பர்கள் வட்டத்தோட சராசரி. அதுல இருந்து உங்க காக்னிட்டிவ் டிசோனன்ஸ், மன முரண்பாடு கழிச்சதுக்கு அப்புறம்தான் வரும். அதாவது உங்க நண்பர்கள் பணத்தை எப்படி பார்க்கிறாங்க, எப்படி செலவு செய்யறாங்கங்கிறது உங்களையும் அறியாம உங்களை பாதிக்கும். பணக்கார மனநிலைக்கான ஒரு சூப்பர் ஹேக் என்னன்னா, மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு நிதி சமூக கூட்டத்துல ஃபைனான்ஸ் கம்யூனிட்டி மீட்டப் கலந்துக்குங்க. மத்தவங்களுக்கு நிதி அடிப்படைகளை கத்துக் கொடுக்க முன் வாருங்க. மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கும்போது நமக்கும் அந்த விஷயம் இன்னும் ஆழமா பதியும். தேவையில்லாம ஆடம்பர செலவுகளை காட்டுற இன்ஃப்ளூயன்சர்களை அன்ஃபாலோ பண்ணிடுங்க. அதுக்கு பதிலா சொத்துக்களை உருவாக்குறது பத்தி பேசுற கிரியேட்டர்களை ஃபாலோ பண்ணுங்க.
இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? உங்க போன்ல இருக்கிற அல்காரிதம் உங்களை சரியான திசையில ட்ரெயின் பண்ணும். உங்க ஃபீட் வெறும் விளம்பரமா இல்லாம ஒரு சொத்தா மாறிடும். உங்க சுற்றமும் உங்க நிதி பயணத்துக்கு உறுதுணையா இருக்கும். பணத்தின் உளவியல் புத்தகத்துல ஒரு அருமையான மேற்கோள் இருக்கு. யாருமே பைத்தியக்காரங்க இல்லை. நம்ம கடந்த கால பண நினைவுகளுக்கு ஏற்பதான் நாம செயல்படுறோம். ஆமாங்க, நம்ம சின்ன வயசுல பணத்தை பத்தி என்ன கத்துக்கிட்டோம், நம்ம பெற்றோர்கள் பணத்தை எப்படி கையாண்டாங்கங்கிறது தான் நம்மளோட பண மனநிலையை உருவாக்குது. 7 வயசுக்குள்ளேயே இந்த எமோட்டினல் மணி ஸ்கிரிப்ட்ஸ் நம்ம மனசுல பதிஞ்சிருதுன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன தீர்வு? ஒரு நோட்டு புத்தகம் எடுத்துட்டு இந்த கேள்விகளுக்கு நேர்மையா பதில் எழுதுங்க. எனக்கு முதல் பண நினைவு எது? சந்தைகள் சரிவடையும் போது எனக்கு எப்படி உணர்வு வருது? கிரெடிட் கார்டு பில் செலுத்த வேண்டிய தேதி வரும்போது என்ன எண்ணம் தோணுது? இந்த கேள்விகளுக்கு பதில் எழுதும்போது உங்க மனசுல ஒரு சில வடிவங்கள், பிட்டியன்ஸ் தெரியும். அந்த வடிவங்களை அடையாளம் கண்டு உங்க பணக்கதையை, மணி ஸ்கிரிப்ட் நீங்களே மறுபடி எழுதுங்க. பணக்கார மனநிலை என்ன சொல்லும்னா, பணம் ஒரு கருவி, அது ஒரு கொடுங்கோலன் இல்லை. அதை பயன்படுத்துங்க, ஆனா அதை வணங்காதீங்க. உங்க உணர்ச்சிகள் உங்க பணத்தை ஆள விடாம நீங்க பணத்தை ஆள கத்துக்கணும். நீங்க இந்த எல்லா பகுதிகளையும் ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி உங்க எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க இலக்குக்கு ஏத்த மாதிரி ஒரு பண மனநிலை ஹேக்க நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். அப்புறம் பணப்புழக்கம், கேஷ் ஃப்ளோ பத்தி பேசவே மாட்டேன்னு சொல்ற ஒரு நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரே லிங்க்ல ரெண்டு மனசுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறீங்க. நிறைய பேர் சம்பளம் அதிகம்னா செல்வம் அதிகம்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை இல்லைங்க. செல்வத்துக்கான ஃபார்முலா என்ன தெரியுமா? செல்வம் செயலற்ற பணப்புழக்கம். ஒரு உதாரணத்தோட பார்ப்போம். உங்க மாச செலவு 50,000 ரூபாய். உங்க செயலற்ற வருமானம் 55,000 ரூபாய் அப்படின்னா நீங்க நிதி ரீதியா சுதந்திரமானவர், ஃபினான்ஷியலி ஃப்ரீ. பாத்தீங்களா? இங்க உங்க சம்பளம் பத்தி பேசவே இல்லை. பணக்கார மனநிலை கொண்டவங்க என்ன செய்வாங்கன்னா, பணவீக்கத்தை விட வேகமா செயலற்ற சொத்துக்களை உருவாக்கு. ஆனா ஏழை மனநிலை கொண்டவங்க என்ன செய்வாங்க? சம்பளத்தை உயர்த்திக்கோ, செலவையும் உயர்த்திக்கோ, ஹஷ் ஒரே இடத்துல ஓடிட்டு இருக்கிற மாதிரி. இதுதான் ஹெடோனிக் டிராம்வேல்னு சொல்றது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் செலவு அதிகமாகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன செய்யணும்? உங்க பணப்புழக்கத்தை ஒரு லிஸ்ட் போடுங்க. முதல்ல 10,000 ரூபாய் செயலற்ற வருமானத்தை ஈட்ட இலக்கு வைங்க. அது டிவிடெண்ட் பங்குகள் மூலமா இருக்கலாம், அல்லது REIT, real estate investment trust மூலமா இருக்கலாம். அப்புறம் அதை படிப்படியா அதிகப்படுத்துங்க. இந்த சின்ன ஆரம்பம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்கு ஒரு சூப்பர் மைக்ரோ ஹேக் சொல்றேன். ஒரு brokerage account open பண்ணுங்க. உங்க கரண்ட் அக்கவுண்ட்ல இருந்து தினமும் 20 ரூபாய் மட்டும் அதுக்கு மாத்துங்க.
இந்த 20 ரூபாய் என்கிற தொகையை ரொம்ப சின்ன தொகை. அதனால உளவியல் ரீதியா ஒரு பெரிய தடுப்பு இருக்காது. ஆனா இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? 30 நாட்கள்ல 600 ரூபாய் சேரும். 365 நாட்கள்ல 7300 ரூபாய் சேரும். அதோட முதலீட்டு லாபமும் சேரும். இந்த சின்ன வெற்றி உங்க மூளைய மறுசீரமைக்கும். என்னால எனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாத்த முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். இதிலிருந்துதான் பெரிய SIP முதலீடுகள் செய்யறதுக்கான உறுதி பிறக்கும். ஒரு நாளைக்கு 20 ரூபாய் என்கிற சும்மா இல்லைங்க, அது உங்க நிதி பயணத்துக்கான முதல் படி. நம்ம பயன்படுத்துற வார்த்தைகள் நம்ம எண்ணங்களை வடிவமைக்கும். நம்ம எண்ணங்கள் நம்ம செயல்களை வடிவமைக்கும். அதனால உங்க பணத்தை பத்தின வார்த்தைகளை மாத்துங்க. சம்பளம் என்பதை டாப் லைன் என்று மாற்றுங்கள். சேமிப்பு என்பதை லாபம், ப்ராஃபிட் என்று மாற்றுங்கள். பட்ஜெட் என்பதை பணப்புழக்கம், கஷ ஃப்ளூ என்று மாற்றுங்கள். இலக்கு என்பதை கீபேக்ஸ் ஃபார்ம் இன்டிகிரேட்டர் என்று மாற்றுங்கள். இந்த சின்ன வார்த்தை மாற்றம் உங்க நிதி அணுகுமுறையையே மாற்றி அமைக்கும். ஒரு பிசினஸ் மேன் மாதிரி உங்க பணத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. பணம் அதிகமா இருந்தா சந்தோஷம் அதிகமா இருக்குமா? இந்த கேள்விக்கான பதிலை 1.7 மில்லியன் மக்கள் கிட்ட நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. அமெரிக்கால வருடத்துக்கு $120,000, சுமார் 1 கோடி ரூபாய் வருடாந்திர வருமானம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் உணர்ச்சி பூர்வமான நல்வாழ்வு, இமோஷனல் வெல்பீயிங், ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு அப்புறம் அதிகரிக்கிறதில்லைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவோட வாங்கும் சக்திக்கு ஏற்ப அதை சரிபார்த்தா சுமார் ரூபாய் 25 லட்சம் வருடாந்திர செலவு. வருமானம் இல்லை, செலவு இருந்தா போதும். அதுக்கு மேல பணம் சம்பாதிச்சாலும் சந்தோஷம் அதிகரிக்கிறதில்லை. இதோட நீதி என்னன்னா, முடிவில்லாம பணத்தை தேடாம போதுமானதை இலக்காவைங்க. பணக்கார மனநிலை என்ன சொல்லும்? பணம் சம்பாதிக்கிறதை விட ஒரு நோக்கம் இருக்கணும். ஆனா ஏழை மனநிலை என்ன சொல்லும்? அதிக பணம் எப்பவும் அதிக சந்தோஷம். இது ஒரு மாயை. போதுமான பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் சந்தோஷம்ங்கிறது உங்க சுதந்திரம், ஆட்டானமி, திறமையை வளர்த்துக்கிறது, மாஸ்டரி, ஒரு நோக்கம், பர்பஸ், இதிலிருந்து தான் வருது. எட்டாவது அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுல இல்லை. இதுதான் பணத்துக்கும் சந்தோஷத்துக்கும் உள்ள நிஜமான தொடர்பு. தினமும் 5 நிமிஷம் செலவழிச்சு உங்க நிதி வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். சில சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் என்னென்னு பாப்போம். எது நிஜமான தகவல், எது சத்தம்னு நாய்ஸ் வர்சஸ் சிக்னல் அடையாளம் காண கத்துக்கோங்க. இது ஒரு பிசினஸ்மேன் மாதிரி யோசிக்க உதவும். 5 நிமிஷம் செலவு பதிவுகளை எழுதுங்க. உங்க செலவுகளை எழுதி வைக்கும்போது தேவையில்லாத செலவுகளை நீங்களே கட்டுப்படுத்துவீங்க. இது ஒரு உளவியல் ரீதியான தடுப்பு மாதிரி வேலை செய்யும். நீங்க எங்க செலவு பண்றீங்கன்னு தெரிஞ்சா மட்டும்தான் எங்க சேமிக்கலாம்னு யோசிக்க முடியும். நண்பர்களே, இந்த வீடியோவோட மைய கருத்து என்னன்னா மனநிலை. மத்த எல்லாமே. உங்க மனநிலை சரியா இருந்தா உங்க நிதி வாழ்க்கை தானா சரியாகிடும். இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காதீங்க. சொத்துக்கள்ங்கிறது உங்க முதல் கோப்பை மாதிரி, கடைசி ஷிப் மாதிரி இல்ல. நீங்க அதை முதலில நிரப்பணும். அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை வெறும் சம்பாதிக்க மட்டும் செய்யாதீங்க, முதலீடு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.